இந்த உரையை கேட்ட விளைந்திருக்கும் நண்பர்களுக்கு என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நேற்றைய தினம் அறம்பாடியார் பாடலில் குறிப்பிட்டுள்ள ஒரு தீர்க்க தரிசனை பற்றி கூறினேன். அதாவது கிறிஸ்தவர்களும் இந்துக்களுக்கும் இடையே தூண்டுதல் ஏற்படுத்தப்பட்டு ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு பலர் இறக்க வாய்ப்பிருக்கிறதாக அவர் பாடியதை நான் தீர்க்க தரிசனமாக ஏற்று தங்களுக்கு கூறினேன். அத்துடன் இளவரசன் என்ற பெயர் அந்த பாடலில் வந்ததால் அரசியல் பற்றி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகியதோ தவிர அரசியலை பற்றி பேச வேண்டியதை இனி தவிர்க்க வேண்டும் என்றே கருதுகிறேன். அதாவது அரசியல் என்பது தற்காலத்தில் நாட்டுக்காக திட்டமிடாமல் ஓட்டுக்காகவே திட்டமிடுவதாகவே அமைந்துள்ளது ஆள்பவர்களிடம். அதே போல மக்களும் நாட்டுக்காக ஓட்டு அளிக்காமல் நோட்டுக்காக ஓட்டு அளிப்பவர்களாக மாறிவிட்டார்கள். அவ்வாறே ஆன்மீகத்திலும் பொது நலத்திற்காக ஆன்மீகத்தை பயன்படுத்தாமல் சுயநலத்திற்காக அரசியல்வாதிகள் பயன்படுத்துகிறார்கள், ஆள்பவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். தற்காலத்து அரசியல் தோண்ட தோண்ட புதையலாக அல்லாமல் தோண்ட தோண்ட பிண குவியல்களாகவே இருக்கின்றது என்பதை தாம் அறிவீர். நேற்று நான் எதிர்பார்த்ததைப் போலவே இன்று அந்த பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதால் நமது தமிழ்நாடு பட்ஜெட் வருடத்திற்கு 4 லட்சம் கோடி ரூபாய் என்பதில் 2 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட பாதி இந்த அரசு சம்பளம் பென்ஷனுக்கே போய்விடுகிறது. மீதி பாதி தான் மக்களுக்கான நலத்திட்டங்கள் என்று கூறப்படுகிறது. ஆம், சரிதான், உண்மைதான் என்று அந்த அரசு ஊழியர்களும் ஏற்றுக்கொண்டு, ஆனால் நாங்கள் மக்களுக்காக எவ்வளோ உழைக்கிறோம், எங்களுக்காக இதை செய்யக்கூடாதா என்று கூறுகிறார்களாம். மக்களை கேட்டால் அரசு ஊழியர்கள் அந்த மக்களுக்கு எந்த வகையிலெல்லாம் இடர் தராமல் பயன்படுமாறு செயல்படுகிறார்கள் என்பது விளங்கும், நமக்கும் விளங்குகிறது. இவ்வாறு கஜானா காலியாகும் நிலையில் வருங்கால இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு முறையாக அளிக்கப்பட்டு அவர்களின் வாழ்வில் விளக்கேற்ற வழி இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இல்லை என்று தாம் அறிவீர். அரசியல்வாதிகளில் இந்த இக்கட்டான நிலைகளில் இருந்து விலக வேண்டுமென்றால் இயலாது. அவ்வாறு செய்தால் அவர்கள் அடுத்த தேர்தலில் தோற்பதற்கு நிறைய வாய்ப்பு.
ஆசிரியர்களெல்லாம் தேர்தல் பணிகளில் வாக்கு சாவடிகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதற்காகவே கலைஞர் அவர்களுக்கு ஏராளமாக 3 மடங்காக சம்பளத்தை எல்லாம் உயர்த்தி தந்தார் என்றெல்லாம் அன்று பேசிக்கொண்டார்கள் என்பதை அறிவீர். எனவே அரசு ஊழியர்கள் வாக்குச்சாவடி அலுவலர்களாக இருப்பதால் அவர்களை கண்டு பயப்பட வேண்டிய நிலையில் ஆள்பவர்கள் இருக்கிறார்களே தவிர மற்றபடி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை அடக்கி காட்டியதைப் போல செய்து விடுவார்கள். அடுத்ததாக இன்றைய இளைஞர்கள் கெட்டு வருவதை அதை அரசியலோடு நாம் எவ்வாறு ஈடுபடுத்தி உணரலாம் என்றால், சமீபத்தில் அனைவரும் கண்டு கலங்கிய அந்த வடநாட்டு இளைஞரை 4 கஞ்சா கும்பல் பிள்ளைகள், அது சிறியவர்களா, அவர்கள் தாக்கியதை அனைவரும் கண்டு பதற்றமுட்டோம். ஆனால் அரசியல்வாதிகள் பதற்றமுட்டு உடனடியாக பேட்டி தந்தவர்கள் என்று யாரோ ஓரிருவர் இருந்தார்களே தவிர ஆள்பவர்கள் அதை பற்றி பெரியதாக அலட்டி கொண்டதாக தெரியவில்லை. சரி, கஞ்சா பிடித்தார்கள், அடித்தார்கள். மேற்கொண்டு அவர்கள் எங்கே இருந்து கஞ்சா வாங்கினார்கள் என்று போலீசாரால் விசாரித்து அந்த விற்றவர்களை அந்த அடி இடத்தை கண்டுபிடித்திருக்க முடியாதா என்று யோசனை செய்யுங்கள். அவ்வாறான பயணம் மேற்கொள்ளவில்லை என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? அங்கே ஆதியில் விற்று கொண்டிருப்பவன், அவர்களுக்கெல்லாம் முதலாளியாக இருப்பவன் அரசியல்வாதிக்கு மிகவும் உற்றவனாக நல்ல அரசியல்வாதியாக கூட இருப்பான். நல்ல என்றால் தற்காலத்துக்கு ஏற்ற நல்ல அரசியல்வாதி அவர்கள்தான். எனவே இவ்வாறு அரசியல் நிலைமை நம் நாட்டில் அமைந்துள்ளது. இன்றைய இளைஞர்கள் சினிமாவை பார்த்து கெட்டுவிடுகிறார்கள் என்பதோ, அவர்களை எல்லாம் இவ்வாறு செய்கிறீர்களே பரவாயில்லை என்று நாம் பேசி கொண்டிருப்பதோ வீண் விரயம் என்றே நினைக்கிறேன். ஏனென்றால் இதற்கு முன்பு நம்மை போலவே அவர்களுக்கு புத்திமதி கூறியவர்களெல்லாம் ஏராளமாக கடந்த காலங்களில் இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அதை கேட்டு சற்றும் திருந்தியதாக தெரியவில்லை. காலம் காலமாக இது கூடிக்கொண்டு தான் வருகிறது தவிர குறைந்த பாடில்லை. சினிமாவை பார்த்து பிள்ளைகள் கெட்டு விடுகிறார்கள் என்றால் பெரும்பாலும் அந்த சீன்கள் இருக்கும் சினிமாவில் கூட கடைசியில் அந்த கெட்ட நபர்கள் கெட்டு அழிந்து போவதாக தான் முடித்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். எனவே அதை அவர்கள் கண்டு கொள்வதில்லை. ஏதோ தீயோரிடம், அதாவது காய்ந்தோரிடம் ஈரமில்லாத நெஞ்சில் உடனடியாக தீ பற்றுவது போல தீயவைகை அவர்களிடம் உடனடியாக அணுகி பற்றி கொள்கிறது என்பதால் சினிமா மோகம் ஒரு காரணம் என்று இருந்தாலும் அவர்கள் சிறிய வயதிலிருந்தே அவ்வாறு வளர்க்கப்பட்டு ஒரு மேக்னெட் மாதிரி ஒரு பவர், தீய பவர், மேக்னெட் பவர், தீய பவர்னு சொல்ல, அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த பவர் அந்த தீமையை ஈர்க்கும் ஒரு இரும்பை காந்தம் ஈர்ப்பதைப் போல இவர்கள் தீமைகளை ஈர்ப்பதைப் போல ஒரு மனநிலையில் குழந்தையிலிருந்தே வளர்க்கப்படுகிறார்கள். சமுதாயம், பெற்றோர்கள் அவர்கள் யார் பேச்சையும் கேட்பதில்லை. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நான் ஆண்டவங்க பேச்சையே கேட்க மாட்டேன், ஏன் என் பேச்சையே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களிடம் அம்மை, அப்பன், அண்ணன் தம்பிகள் மற்றும் அறிவுள்ளோர் கூறும் பேச்சை கேட்கவா போகிறார்கள்? அத்துடன் சினிமாவை பார்த்து கெட்டு விடுகிறார்கள் என்றால், அதே போல் நம்ம ஏழை ஜாதி, இந்தியன் போன்ற படத்தை எல்லாம் நமது வயதானவர்கள் பார்த்தார்கள். அந்த இந்தியன் படங்களிலெல்லாம் பார்த்த அந்த லஞ்சம் வாங்குவதை நல்லா படித்தவர்கள், வேலை இருப்பவர்கள் அதை பார்த்து கடைப்பிடித்து யாராவது திருந்தினார்கள் என்று தாம் நினைக்கிறீரா? வளர்ந்த அறிவுள்ளவர் என்று சொல்லப்படுபவர்களே திருந்தாத போது மாணவர்கள், தற்கால இளைஞர்கள் எவ்வாறு சினிமாவால் திருந்த போகிறார்கள் என்று நாம் நினைக்க வேண்டும். எனவே இவர்களையெல்லாம் சொல்லி திருத்த முடியாது என்பதற்காக தான் இறைவனே கீழ் இறங்கி வந்து இதெல்லாம் மேலோட்டமாக கொடுக்குற மாத்திரை மருந்துகளுக்கு குணமாகக்கூடிய நோய்கள் அல்ல, இது அறுவை சிகிச்சை செய்து அழுகிய விலகி அறுத்து தள்ளி அவ்வாறு தான் இதை சீர்படுத்த வேண்டும் நிலைமைக்கு அவரே கீழ் இறங்கி வர வேண்டிய நிலைமை கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். சரி, அடுத்ததாக அதன் சார்ந்த அறம்பாடியாரின் பாடல் 152, அதில் ஒரு சிறிய பகுதியை பார்ப்போம். இதிலும் ஒரு தீர்க்க தரிசனம் கூறி, இரண்டு தீர்க்க தரிசனம் கூறியிருக்கிறார். அது என்னவென்று பாடலை படிக்கிறேன் பாருங்கள். மண்ணகம் போற்றிடும் மரி மகனுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆலயம் கோடியாய் அருளொடு அமையனும் அகிலத்தில் தெக்கண தென்முனை தந்தது திருமுடி கண்டதோர் நாதரின் உயரிய நாகருக்குரியதோர் தேடரும் ஆலயம் அருகிலே திரவியம் உறைந்து உலவிய ஓயும் காவிய கைத்தலம் கர்த்தரின் மெய்த்தலம் கண்ணது திறந்திடக் கண்டேன். அத்தலம் திருத்தலம் அவதாரம் அமர்ந்திடும் அரியொடை பெயரொடை அனகன் கை அம்போடு அசுரனை மாத்தவன் அழகுரு புதுபதி பொலிவுறக் கண்டேன். அதாவது மண்ணகம் என்றால் இந்த உலகம் முழுவதும் ஆயிரம் ஆயிரம் தேவாலயங்கள் அருளோடு அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார். அந்த ஆயிரம் ஆயிரம் கோடிகளான அந்த தேவாலயத்தில் ஒன்றாக நாகர்களுக்கு உரியதான ஊர் அந்த நாகர்கோயில் அந்த காலத்தில் நாகர்களுக்கு உரியதாக இருந்திருக்கிறது அப்படி என்று பாடுகிறார். அந்த நாகர்கோயிலின் அருகிலே ஒரு தேவாலயம் இருக்கிறதாம். அது மிகவும் சிறந்து பேரும் புகழுமுடன் இருக்கிறது என்று கூறுகிறார். அந்த தேவாலயத்தின் கண் திறக்கும் என்கிறார். இதற்கு முன்பு நாம் முருகன் கண் திறந்தார் என்பது, இயேசு கண் திறந்தார் என்பது, மேரி கண் திறந்தார் என்பது, கண்ணீர் வந்தது என்பது, இவைகளெல்லாம் நாம் கேட்டு இருக்கிறோம். அதே போல நிகழ்வை இங்கு கூறியிருக்கிறார். இவ்வாறு நாகர்கோயிலில் ஏதோ ஒரு சர்ச்சில் கண் திறக்கும் என்றால் இயேசு கிறிஸ்தோ அல்லது அங்கு இருக்கிற மரிய மக்தலேனா கண்ணோ ஏதோ ஒன்று திறக்கும் அப்படின்ற ஒரு செய்தி நாம் படிக்கும்போது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இன்னொரு திருத்தலம் சொல்கிறாரு. அது கண்ணனின் திருத்தலம். அவர் என்னன்றாரா, அத்தலம் திருத்தலம் அவதாரம் அமர்ந்திட அரியுடைய பெயரோடைய அனங்கன் கையம்போடு. இங்கே வந்து அனகன்னா கடவுள், கடவுளோட கை அம்புன்னா சிவனுக்கு பினாகம் என்ற வில்லு இருக்கும். விஷ்ணுவுக்கு கண்ண பரமாத்மா வச்சிருந்த சாரங்கம் என்ற வில்லு என்று சொல்கிறார்கள். இங்கே வந்து சாரங்க பாணி என்ற மாதிரி, அதாவது அங்கு கண்ணனை குறிப்பிடுகிறார் என தோன்றுகிறது. அந்த கண்ணனுக்கு ஒரு கோயில் அந்த நாகர்கோயிலில் இருக்கும். நாகர்கோயில் அருகிலே கூட சுற்றி இருக்கலாம். அந்த கோயில் வந்து புனரமைக்கப்படும், எழிலாக இன்னும் வந்து விரிவடைந்து கட்டப்படும் என்று கூறுகிறார். இந்த தீர்க்க தரிசனம் என்று நிறைவேறுகிறதோ அன்று இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியதாக அர்த்தம். இவைகளெல்லாம் நிறைவேறுகிறதோ என்பதில்லை, நிறைவேறதான் போகிறது. அவர் முதலிலே சொல்லிவிட்டார், நான் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம், இதெல்லாம் கடவுளிடமிருந்து வருவது, சிவன் தான் எனக்கு கூறியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். எனவே அவர் வந்து ஏதோ வேறு ஏதோ ஆதாயத்தை வச்சு பாடிட்டு இருக்காருன்னு நம்ம நினைக்க தேவையில்லை. நடைமுறைக்கு வரப்போகுது என்றனாலும் அன்றைக்கு தான் நம்ம வந்து இது வந்து உறுதின்னு எடுத்துக்கொள்ள போகிறோம். அன்றைக்கு தான் இவருடைய மரியாதையும் நம்மளிடம் மிளிரும் என்பதும் நமக்கு தெரியும். அதாவது தீர்க்க தரிசனங்கள் உரைப்பது என்றால் அவர்களெல்லாம் நல்ல ஆன்மீகத்தில் அதிக சக்தி வாய்ந்தவர்கள் என்று, அதிகமான தீர்க்க தரிசனம் உரைத்தவர்கள் அதிகமாக ஆன்மீக பலம் கொண்டவர்கள் என்பதெல்லாம் இல்லை. தீர்க்க தரிசனம் உரைப்பது எது எதை வெளியே சொல்ல வேண்டுமோ அதை தான் சொல்வதற்கு அவர்களுக்கு உத்தரவு. அது போன்ற தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் அந்த தீர்க்க தரிசன வரம் கடவுளால் அருளப்படும். ஏனென்றால் நமது ஒரு அரசாங்க பணி, ஒரு போலீஸ் பணியோ மற்ற அரசாங்க ஊழியர் பணியோ தடுத்தால் அவர்களுக்கே தண்டனை, கடுமையான தண்டனை என்கிறார்கள். அவ்வாறு இறைவனுடைய பணி, நிர்வாக பணி, அதை தடுத்தால் எவ்வாறு தடுப்பது என்றால், இந்த நகரை அழிக்க வேண்டும் என்று யமன் முடிவெடுத்திருந்தால் அவர் பணியை தடுத்தால், அவர் பணியை சிதைத்தால் அது எவ்வாறு அரசு ஊழியர் பணியை தடுப்பது போலாகுமோ அவ்வாறு ஆண்டவனின் பணியை தடுத்தால் என்னவென்று உணருங்கள். அதுபோல அதையெல்லாம் தாண்டி தான் அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. எவ்வாறென்றால், ராமானுஜரிடம் அந்த திருக்கோட்டி நம்பியார்கள், நான் சொல்லும் மந்திரத்தை கேட்டுக்கொண்டால் காதால் கேட்டாலே மோட்சம், ஆனால் இது வெளியில் சொன்னால் அந்த மோட்சம் என்பது கிட்டாமல் போய்விடும் என்று கூறிய அந்த மந்திரத்தை அவர் திருக்கோட்டி கோயில் மேல் ஏறி அந்த அனைவரும் கேட்கும்படி சொன்னார். அதற்கு ஏன் ராமானுஜா இந்த மாதிரி செய்தாய் என்றால், எனக்கு மோட்சம் கிடைக்கவிட்டாலும் பரவாயில்லை, இதை காதில் கேட்கும் பல்லாயிரக்கணக்கான பேர்கள் மோட்சம் கேட்டு சென்றால் எனக்கு கிடைத்தால் ஒருவர் கிடைத்தது, அதை நான் பகிர்ந்தளித்தால் பல பேர் பல்லாயிரம் பேருக்கு கிடைக்கும் என்பது அதே எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொன்னார். அவ்வாறு தான் இந்த தீர்க்க தரிசனங்கள் அவர்கள் சில கட்டுகளை மீறி சொல்கிறார்கள். அதாவது இப்போது அறம்பாடியார் சில தீர்க்க தரிசனம் கூறியிருக்கிறார் என்றால் அதிலிருந்து நாம் எவ்வாறு பயனடைவது என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இப்போ கடல்கோள் வந்து நாகர்கோயில் கிட்ட வரையும் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கூடங்குளம் அழியுன்ற மாதிரி, லண்டன் அழியுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் உண்மை என்று நம்புவார்கள். யார் நம்புகிறார்கள் என்றால் கடவுள் அருள் கொண்டவர்கள், கடவுளால் அருளப்பட்டவர்கள் மட்டும் அதை உணரக்கூடிய உண்மை என்று அறிந்து அவ்விடம் விட்டு புலம்பெயர்ந்தால் அவர்கள் பிழைத்து கொள்வார்கள். இவ்வாறு தீர்க்க தரிசனங்களால் நமக்கு பலன் ஏற்பட போகிறது என்பதை அறிவீர்களாக. அதனால்தான் மேற்கொண்டு இதுபோல் தீர்க்க தரிசனங்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பாடல்களை வெளிவர வேண்டும் என்று விரும்பி இந்த சேனலையே ஆரம்பித்தேன். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, இதுவரையில் சேனல் அவரை திட்டிய சேனலெல்லாம் பாடல்களை போட்டு கொண்டிருந்தார். இதில் ஏன் தாமதப்படுத்துகிறார் என்று தெரியவில்லை, பார்ப்போம். அதாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு கடலோர நகரம், அதை யமன் அழிக்க வேண்டும் என்று திட்டம். அவர் திட்டம் என்றால் அவருக்கு எழுதி வைக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட அந்த வேலையை செய்வதற்கு முன்னே அந்த வேலை வந்து முழுமை பெறாத அங்கே இருக்கிறவர்களெல்லாம் வெளியேறிவிட்டால் அது இரவு யமனுடைய பாதையில் குறுக்கிட்டது போல் என்ற மாதிரி ஆகிறது. அவ்வாறு அதை முன்னேறி அதை தெரிவதற்கு சக்தி தந்ததை தவறாக பயன்படுத்தக்கூடாது அந்த தீர்க்கதரிசிகள் என்று தான் நான் சொல்ல வருகிறேன். அதையும் மீறி இவர்களெல்லாம் உரைக்கிறார்கள் என்றால் அது ஏதோ கடவுளுடைய சொல்ல தகுந்ததை சொல்லுவார்கள், அதை கேட்க தகுந்தவர்கள் கேட்டுக்கொள்வார்கள், அவ்வளவுதான். அதாவது இந்த தீர்க்க தரிசனங்கள் ஓரிரண்டு நிறைவேறினாலே நமது எதிர்ப்பாளர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களெல்லாம் ஒரு நம்பிக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை தீர்க்க தரிசனம் எதிரில் வெகு விரைவில் வெளிவர துவங்கி நடைபெற துவங்கிவிட்டால் குக்கர் விசில் முதல் விசில் வந்த பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறபடி அதற்கு மேல் தீர்க்க தரிசனம் ஒவ்வொன்றாக இந்த பொறி வெடித்தது போல நிகழ்ந்து கொண்டிருக்க வாய்ப்பு. என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கிறதாக அறிகிறேன். அது இப்போதைக்கு அதனுடைய விலாவரி வேண்டாம். அது என்ன என்று அது பொதுவானது தான். அது இதில் பயணித்தவர்கள் அறிந்தது. அது உலகத்துக்கு பொதுவான நிகழ்ந்து கொண்டு இருப்பது என்றால் கூட இந்த பயணித்தவர்களிடையில் நடந்த அந்த தீர்க்க தரிசனம் என்னவென்று பின்னால் நாம் அதை பற்றி பேசுவோம். சரி, இதில் உள்ள குறை நிறைகளை குறிப்பிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.